வாக்கு செலுத்துங்க. மைக் சின்னத்துல நிக்கிற வேட்பாளர் டாக்டர். ஒரு தடவை பாருங்கம்மா.
பார்த்து செய்யுங்க. நீங்கள் உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்கள்ட்ட சொல்லுங்க. நீங்கள் எழுதுறீங்களா? இந்த பாருங்க, உங்களுக்கு என்னென்ன திட்டங்கள் இருக்கோ அது பூரா இதில் இருக்குது. அதை படித்து பார்த்துக்கோங்க. நல்லபடியாக இப்போ உங்கள் வருங்கால பிள்ளைங்க நல்லா வாழ்கிறதுக்காக செய்யுங்க எல்லாத்தையும். இந்த ஓட்டை வந்து நீங்கள் மைக் சின்னத்தில் எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் உங்களுக்கு வந்து எல்லா வாழ்க்கையும் தானாக வந்து சேரும். இந்த ஊரில் ஆஸ்பத்திரியே இல்லை, பள்ளிக்கூடம் கூட இல்லை. எல்லா வளமும் இங்கே வந்து சேர்றதுக்காக செய்யுங்க. போடுங்க மைக் சின்னத்துக்கு.
வாங்கிக்கோங்க, வாங்கிக்கிட்டு மாத்தி போடுங்க. அம்மா அவங்க சரின்ட்டாங்கல்ல. என்னம்மா அவசியம் வாக்கு செலுத்துங்க. 60 வருஷமா ரெட்டலைக்கு உதயசூரியன் போட்டாச்சு. 60 வருஷத்துல செய்யாத உன்னை நீ வந்து செய்ய போறது இல்ல. பக்கத்துல பாருங்க, கள்ளக்குறிச்சியில 65 பேர் கள்ளச்சாராயம் செத்து போனேன். நாளைக்கு அந்த நிலைமை நமக்கு வரதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. சொல்லுங்க, நம்ம வீட்டுல எல்லா பேத்துக்கும் சொல்லுங்க, நல்லவங்களுக்கு போட சொல்லி. சரியா?
ஓட்டு போடுங்க, இந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. டாக்டர் அம்மா, இந்த அம்மாவுக்கு ஓட்டு போடுங்க. ரெண்டாவது வந்து இந்த ஊரில் வந்து பள்ளிக்கூடமும் இல்லை, அது மருத்துவமும் இல்லை. மருத்துவத்துக்கெல்லாம் ரொம்ப தூரம் போக வேண்டியது மாதிரி இருக்குது. அதனால் உங்கள் ஊர்லேயே ஒரு மருத்துவ சுகாதார நிலையம் கட்டுறதுக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க மைக் சின்னத்துக்கு. எல்லா வளமும் உங்களை தேடி வரும். ஆனால் நாங்கள் 10 ரூபா பணம் தரமாட்டோம், அதையும் நாங்கள் சொல்லிடுறோம். பணம் கொடுக்குறவங்க உங்களுக்கு நல்லது செய்ய போகிறதில்ல. அதனால் நீங்கள் மைக் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க.
மறக்காம மைக் சின்னத்தை ஓட்டு போட்டுருங்கக்கா. அண்ணன் சீமானுக்கு உங்களுக்கு உங்க பிள்ளைகளுக்காண்டி போடுங்கக்கா ஒரு ஓட்டு.
அண்ணே நல்லா இருக்கணும்.
போடுங்க ஓட்டு, அடுத்து வாருங்க நாட்டை.
ஒரு தடவை மாத்தி வாக்கு செலுத்துங்கக்கா, ஒரு தடவை மாத்தி போடுங்க.
ஒரு தடவை மாத்தி வாக்கு செலுத்துங்கக்கா.
சீமான் கட்சி சீமான் பேசுறத செல்போன்ல கேளுங்க.
திட்டம் ஓட்டுக்கு பணம் கொடுத்தா வாங்காதீங்க.
சீமான் என்ன பேசுறத செல்போன்ல கண்டிப்பா இருங்க.
500 1000க்கு ஓட்டம்னா நாட்டை வித்துட்டு போயிடுவாங்க.
அடி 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 சட்டு சட்டு சட்டுன்னு அடிக்காமா? வீடியோ எடுக்கிறீங்களாக்கா? பின்னாடி மரம் மரம்.
வாங்கடா.
தமிழ் இனத்துக்காக
கவர்மெண்ட் வேலை, விவசாயம் பண்றது கவர்மெண்ட் வேலை, சரிங்களா? நாட்டுக்கோழி வளர்க்குறது கரெக்ட் கவர்மெண்ட் வேலை. அப்படி ஒரு திட்டத்தை வகுத்து வச்சிருக்காரு அண்ணன் சீமான்.
கொடுங்க, அங்கெல்லாம் கொடுங்க.
இந்த வட்டம் இப்படியெல்லாம் நாடு நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளைகளுக்கெல்லாம் வேலை கிடைக்கணும்னா மைக் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. யார் துட்டு கொடுத்தாலும் வாங்கிக்க. சாமிக்கு ஒரு ரூபாய் அதில் போட்டுருங்க. சாமி களவாண்ட உடனே கொடுத்தாங்க, வாங்கினது பாவந்தேன் அப்படின்னு ஒரு ரூபாயை போட்டுட்டு ஓட்டை மட்டும் மைக்கில் ஓடுங்க. இந்த அம்மா டாக்டர் அம்மா, உங்கள் பிள்ளைகளும் இதே மாதிரி டாக்டர் ஆயிருங்க சீமானுக்கு ஓட்டு போட்டால்.
வருஷமா ரெட்டலைக்கு சூரியனுக்கு போட்டாதான் போதும். திரும்ப திரும்ப ரெட்டலைக்கு சூரியன் போட்டேனாக்கா சூரியன் நம்ம வீட்டு இதுலதான் உதிக்கும், நம்ம வீட்டுல உதிக்காது. யோசிச்சு ஓட்டு போடுங்க. 60 வருஷத்துல செய்யாத உடனே நின்று இந்த ரெண்டு கட்சி செய்ய போறது இல்ல. நம்ம எவன் ஒருத்தர் ஓட்டுக்கு பணம் குடிக்கணும், நம்மளை வச்சு தலை வாங்க போறேன்னு அர்த்தம். நமக்கு சேவை செய்யணும், பணம் கொடுக்க வர மாட்டேன். யோசிச்சு ஓட்டு போடுங்க. பணம் வாங்கினாலும் மாத்தி ஓட்டு போடுங்க. யோசிச்சு வாக்கு செலுத்துங்க. நாளைக்கு தலைமுறை மனசுல வச்சுட்டு ஓட்டு போடுங்க. சீமானுக்கு மைக் சின்னம் வாக்குப்பட்டில 2வது இடத்துல இருக்கும் மைக் சின்னம். அவசியம் வாக்கு செலுத்துங்க.
ஐயா, நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டுங்க ஐயா, மைக் சின்னத்துக்கு.
Young people.
நாம் தமிழர் கட்சி மைக் சின்ன.
ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க.
மைக் சின்னத்தில்.
நாம் தமிழர் சீமான் மைக் சின்னத்துக்கு ஓட்டு போட்டுருங்க. நம்ம அக்கா டாக்டர் அவங்க. இந்தாங்க.
உங்களுக்கு வேலை வேணுமா வேணாமா? மைக் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஆனால் இந்த மைக் சின்னத்தை தவிர்த்து வேறு எந்த சின்னத்துக்கு போட்டாலும், ஏன்னா வேலையை பூரா விட்டு போட்டாங்க. அதனால் பார்த்துக்கோங்க.
ஏன் பாலுங்க, கள்ளக்குறிச்சியில் கலாச்சாரம் குடிச்சு 60
சீமான் அண்ணன் பேசுகிறத செல்போனில் கேளுங்க. அவர் பேசுகிறது நல்ல விஷயமா இருந்துச்சுன்னா எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க, சரிங்களா? பிள்ளை குட்டி நம்ம கையில் தான் இருக்குது. ஒரு தடவை மாற்றுங்க. சாதி மதம் சாராயம் பணம் அதுக்கே ஓட்டு போடக்கூடாது.
ம்.
வீடியோ இந்த வீடியோ பவர்ஃபுல் வீடியோ.
கண்ணை குட்டிட்டாலே கொடி தூக்கிட்டு.
பின்னாடியே வரீங்க.
சித்தார்த்து சித்தார்த்து இது யாராச்சும்
ஒரு ஆள் தானே. ஓசு பெரிய ஓசா இருக்கு.
எங்க கூட வந்துரு. வரமாட்டியா? யாராச்சும் குத்தார்த்து சீமான் பேசுறத கேளுங்க. ஒரு தடவை செல்போனில் போட்டு பாருங்க. அண்ணன் என்ன பேசுகிற ஏது பேசுகிற கேளுங்க. கேட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு தான் பேசுவார். பாப்பா பரிசு வாங்கிட்டு போப்பா. வணக்கம் வாங்க.
ஓட்டு போடுங்க.
கட்சி ஆரம்பிச்சு சாராய கடை இறங்கிட்டாங்க. அப்போ பார்த்தீங்களா, பக்கத்து ஊர்ல சாராயம் குடிச்சு 60 70 பேர் இறந்து போயிட்டாங்க. 10 பேர் கண்ணு தெரியல. எல்லாம் இந்த நிலையெல்லாம் மாத்தணும்க்கா. திருப்பி திருப்பி இவங்களுக்கே போடாதீங்க. 500 1000க்கு ஓட்ட விட்டோம்னா ஓட்ட வாங்கி போய் அவங்க நாட்டை வச்சிடுறாங்க. ஒரு தடவை மாத்தி போடுங்க, படிச்சு பாருங்க. வேட்பாளர் டாக்டர்.
பேசுகிறேன்.
ஒரு வாய்ப்பு கொடுங்கக்கா. படித்த பிள்ளைங்க, அந்த எதிர்கால தலைமுறை பிள்ளைகளை மனசில் வச்சுக்கிட்டு இந்த பிள்ளைகள்லாம் நல்லா இருக்கணும்னா நீங்கள் வந்து சீமான் கட்சிக்கு ஓட்டு போடுங்க. எத்தனை கட்சிகளுக்கு மாறி மாறி ஓட்டு போட்டுருக்கீங்க. எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. படித்தவங்க சிந்திச்சு ஓட்டு போடுங்க. என்னக்கா? போடுங்க. படித்தவங்க சிந்திச்சு ஓட்டு போடுங்க.
மைக் சின்னத்துக்கு ஓட்டு போட்டுருங்க.
வாங்கய்யா.
வா, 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 வா.
இந்தா எங்க மாடு சார்.
என்ன நாயை பார்த்தா பயப்படுறியா?
அவசியமா.
அண்ணா வணக்கம்.
மாற்றி போடுங்கண்ணே. விவசாயத்தை பற்றி தான் அண்ணன் பேசுகிறாரு. விவசாயம் அரசு பண்ணிருக்காரு. ஆடு மாடு வளர்க்குறது அரசு பண்ணி. இந்த தடவை மாற்றி போடுங்க.
நல்லா பேசுகிறேன், யாராச்சும் போங்கடா.
உள்ளவங்களா இருக்கிறாங்க, நல்ல திட்டங்கள்லாம் இருக்குது விவசாயிகளுக்கு. எதிர்காலம் நல்ல எதிர்காலம் இருக்குது. இந்த ஒரு வட்டம் கண்டிப்பாக மாற்றி ஒரு ஓட்டை போட்டு ஜெயிக்க வைங்க.